Hello viewers, welcome to R R fashion. இந்த வீடியோவில் இந்த அழகான பேபி headband எப்படி போடணுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஈஸியானது, பிகினர்ஸ் கூட ஈஸியாக போட்டுடலாம். இது இது மாதிரி போட்டு நம்மளோட குழந்தைங்களோட ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக வித விதமாக நம்ம நிறைய கலரில் இது மாதிரி போட்டு ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும். இதை நீங்கள் சேல்ஸ் கூட பண்ணலாம், நல்லா சேல்ஸ் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி போடணுங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் இது எப்படி போடணும்னு பார்க்கலாம். இந்த headband பண்ணுறதுக்கு ஏதாச்சும் ரெண்டு கலரில் யான் எடுத்துக்கோங்க. அப்புறம் ஃபோர் எம்எம் ஹுக் தான் நான் இதுக்கு யூஸ் பண்ணியிருக்கேன். மெயின் கலர் நூலை ஃபஸ்ட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு மேஜிக் ரிங் போட்டுக்கோங்க. மேஜிக் ரிங் போட்டுட்டு மூணு chain stitch, one two three, three chain stitch போட்டுட்டு ரெண்டு டபுள் crochet, ஒன் டூ, ரெண்டு டபுள் crochet போட்டுக்கோங்க. நம்ம ஆல்ரெடி ஃபஸ்ட்டு மூணு செயின் போட்டோம்ல, அதை ஒரு டபுள் crochet consider பண்ணிக்கணும். இப்போ மொத்தம் மூணு டபுள் crochet போட்டுருக்கோம். போட்டுட்டு ஒரு செயின் போட்டுட்டு அகைன் திரும்ப மேஜிக் ரிங்கில் மூணு double crochet, one two three. ஓகேங்களா? போட்டுட்டு இப்போ மேஜிக் ரிங்கை நல்லா டைட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இதை அப்படி நெக்ஸ்ட் சைடு திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு நம்ம யா ஹூக் இருக்குல்ல, அதுக்கு அடுத்த செயினில் விட்டு ஒரு ஸ்லிப் ஸ்டிச், அடுத்து நெக்ஸ்ட்டு செயினில் விட்டு ஒரு ஸ்லிப் ஸ்டிச், அப்புறம் இந்த ரெண்டுக்கும் நடுவில் ஸ்பேஸ் இருக்குல்ல, அதுக்குள்ளே விட்டு ஸ்லிப் ஸ்டிச் போட்டுட்டு இப்போது மூணு செயின், ஒன் டூ த்ரீ, மூணு செயின் போட்டுட்டு அப்புறம் ரெண்டு டபுள் crochet, ஒன் டூ போட்டுட்டு ஒரு செயின், அப்புறம் திரும்ப மூணு double crochet, one two three.
ஓகேங்களா? போட்டுட்டு நெக்ஸ்ட் அப்படி பேக் சைடில் திருப்பிடுங்க. திருப்பிட்டு நெக்ஸ்ட் செயினில் ஒரு ஸ்லிப் ஸ்டிச், அதுக்கடுத்த செயினில் விட்டு ஒரு ஸ்லிப் ஸ்டிச், லாஸ்ட்டில் இந்த சென்டராக இருக்கா அந்த இடம் அந்த ஸ்பேஸ்க்குள்ளே விட்டு ஒரு ஸ்லிப் ஸ்டிச் போட்டுட்டு திரும்ப அதே மாதிரி மூணு செயின், ரெண்டு டபுள் crochet, ஒன் டூ போட்டுட்டு ஒரு செயின், அப்புறம் அகைன் மூணு double crochet, one two three. Okay, next அப்படியே திருப்பிட்டு திருப்பி இதே இதை தான் நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம். நம்ம பேபிக்கு வந்து எவ்வளோ தூரம் அந்த லென்த்து தேவைப்படுதோ அதை நீங்கள் மெஷர் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டே உங்கள் பேபியை அந்த ஹெட்டை சுற்றி சுற்றளவை அளந்து பார்த்துக்கோங்க. அளந்துட்டு அந்த அளவுக்கு இதை போடுங்க. மேக்ஸிமம் சிக்ஸ் மந்த்துக்கு ஆஃப்டர் உள்ள பேபிக்கு வந்து ஃபார்ட்டி டூ சென்டிமீட்டர் இருக்கும். சிக்ஸ் டு டுவெல் மந்த் வரைக்கும் உள்ள பேபிக்கு இந்த மாதிரி ஃபார்ட்டி டூ சென்டிமீட்டருக்கு மெஷர் பண்ணி போட்டிங்கன்னா சரியாக இருக்கும். ஓகேங்களா? நான் நியரஸ்ட்டு ஃபார்ட்டி டூ வரும்போது உங்களுக்கு நான் காமிக்கேன். இதே பேட்டர்ன் தான் நம்ம ஒரு சைடு இப்படி போடணும், அப்புறம் அகைன் திருப்பி வச்சு இப்படி இப்படி மாற்றி மாற்றி நம்ம போடணும். பக்கத்தில் வரும்போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், இப்போ நான் இந்த அளவுக்கு போட்டுட்டேன். இது கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஒம்பது சென்டிமீட்டர் கிட்டே இருக்குது. இன்னும் ஒரு ரெண்டு ரெண்டு பெடல் இது மாதிரி போட்டேன்னா சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். லாஸ்ட்டு முடிய போகுது, அதனால தான் உங்ககிட்ட நான் திரும்பவும் அகைன் எப்படி போடணும்னு உனக்கா காமிச்சிக்கிறேன். பாருங்கள், இப்போது ஸ்லிப் ஸ்டிச் போட்டுக்கோங்க அடுத்த செயினில் விட்டு, நெக்ஸ்ட்டு இந்த செயினில் விட்டு ஸ்லிப் ஸ்டிச், அப்புறம் இந்த சென்டர் இருக்கா அந்த சென்டரில் விட்டு ஸ்லிப் ஸ்டிச் போட்டுட்டு மூணு செயின் போட்டு ரெண்டு டபுள் crochet, மூணு செயின், அடுத்து ஒரு டபுள் crochet, நெக்ஸ்ட்டு ஒரு டபுள் crochet. இப்போ இந்த மூணு செயினையும் சேர்த்து one two three three double crochet போட்டிருக்கீங்க போட்டிருக்கோம். போட்டுட்டு ஒரு செயின் ஸ்டிச் போட்டு திருப்பி அதே ஸ்பேஸில் விட்டு மூணு double crochet, one two three. ஓகேங்களா? போட்டுட்டு நெக்ஸ்ட் அதை அப்படி பேக் சைடில் திருப்புங்க. திருப்பிட்டு அடுத்த செயினில் விட்டு ஒரு ஸ்லிப் ஸ்டிச், நெக்ஸ்ட் அதுக்கடுத்த செயினில் விட்டு அகைன் ஒரு ஸ்லிப் ஸ்டிச், லாஸ்ட்டில் இந்த சென்டர் இருக்கா இது இதுக்கு இடையில விட்டு ஒரு ஸ்லிப் ஸ்டிச் போட்டுட்டு எப்பவும் போல் மூணு செயின், மூணு செயின் போட்டு ரெண்டு டபுள் crochet, ஓகே, மூணு டபுள் crochet, அதாவது மூணு செயினை சேர்த்து மூணு டபுள் crochet, அப்புறம் ஒரு செயின், அகைன் மூணு double crochet, one two three. ஓகேங்களா? இப்போ நம்ம இதை மெஷர் பண்ணி பார்ப்போம். ஃபார்ட்டி ஃபைவ் கிட்டே இருக்குது. நமக்கு வந்து ஃபார்ட்டி ஃபோரே போதும். ஃபார்ட்டி ஃபைவ் இருக்குது. நீங்கள் உங்கள் பேபியை அளந்து பார்த்துக்கோங்க. சில பேபிக்கு கொஞ்சம் ஹெட்டு வந்து பெருசாக இருந்துச்சுன்னா ஃபார்ட்டி ஃபைவ் கூட சரியாக இருக்கும். இப்போ எனக்கு வந்து ஃபார்ட்டி டூவே போதும். இது ஃபார்ட்டி ஃபைவ் வரைக்கும் இருக்குது. இந்த ஒன்றை பிரிச்சிட்டோம்னா ஃபார்ட்டி த்ரீக்கு இருக்கும். ஸோ இந்த ஒன்றை வந்து நான் எடுத்து விட்டுக்கிறேன். ஓகேங்களா? எடுத்து விட்டுட்டு நான் இதோடையே ஃபினிஷ் பண்ணிக்க போகிறேன். கொஞ்சம் லாங்காக யானை விட்டுட்டு இதை கட் பண்ணிக்கலாம். ஓகே, இதை ஃபினிஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதில் வைக்கிறதுக்கு நம்ம ஒரு ஃப்ளவர் பண்ண போகிறோம். இப்போ ஃப்ளவர் போடுறதுக்கு திரும்பவும் இந்த கனகாம்பர கலர் யானையை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ இதில் மேஜிக் ரிங் போட்டுக்கோங்க. மேஜிக் ரிங் போட்டுட்டு அதில் மூணு செயின் மூணு செயின் ஸ்டிச் போட்டுட்டு ஒரு டபுள் crochet டபுள் crochet போட்டுட்டு ஒரு தடவை மட்டும் ரெண்டு லூப்பை புல் த்ரூ பண்ணுங்கள். பண்ணிவிட்டு திரும்பவும் ஒரு தடவை டபுள் crochet பண்ணிவிட்டு இப்போது நாலு லூப் வந்து நம்மளோட ஹூக்கில் இருக்கும். இதை ஃபஸ்ட்டு ரெண்டு ஹூ ரெண்டு இதை யானை வந்து புல் த்ரூ பண்ணிக்கோங்க. இப்போது மூணு லூப் இருக்கும். இந்த மூணு லூப்பையும் சேர்த்து மொத்தமாக ஒருக்கா புல் த்ரூ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ இது ஒரு பெடல் போட்டுட்டு ரெண்டு செயின் போட்டுக்கோங்க. ஒன் டூ. இது வந்து கிளஸ்டர் ஸ்டிச்சுன்னு சொல்லுவாங்க. பாருங்கள், ரெண்டு செயின் போட்டிருக்கேன். இப்போது டபுள் crochet போட போகிறோம். டபுள் crochet பண்ணிவிட்டு நம்ம எப்போவும் டபுள் crochetக்கு இதே மாதிரி ரெண்டு தடவை புல் த்ரூ பண்ணுவோம். அகைன் இப்படி திரும்ப பண்ணுவோம். இப்படி பண்ணாமல் ஒரு தடவை மட்டும் புல் த்ரூ பண்ணிவிட்டு அகைன் திரும்ப ஒரு டபுள் crochet போட்டுட்டு ஒருக்கா இந்த ரெண்டு லூப்பையும் ஒன் டூ இந்த ரெண்டு லூப்பையும் மட்டும் புல் த்ரூ பண்ணுங்கள். இப்போது மூணு லூப் இருக்கும். திரும்பவும் ஒருக்கா டபுள் crochet போடுங்க. போட்டுட்டு இப்போது அந்த ஃபஸ்ட்டு ரெண்டு இருக்கா, ஒன் டூ இது ரெண்டை மட்டும் புல் த்ரூ பண்ணுங்கள். இப்போ நம்ம இதில் ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு லூப் இருக்கும். அது நாலையும் மொத்தமாக சேர்த்தாக்கில் புல் த்ரூ பண்ணிடுங்க. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். போட்டுட்டு அகைன் ரெண்டு செயின்.
ஓகேங்களா? ரெண்டு செயின் போட்டுட்டு இப்போ நல்லா கவனமாக பாருங்கள். அதாவது மூணு டபுள் crochet போடுறோம். ஃபஸ்ட்டு டபுள் crochet போட்டுட்டு ஒருக்கா மட்டும் புல் த்ரூ பண்ணுறோம். ஓகே, திரும்பியும் ஒரு டபுள் crochet ஒன் டைம் மட்டும் புல் த்ரூ பண்ணுறோம். மூணாவதாக ஒரு டபுள் crochet போட்டுட்டு ஒன் டைம் மட்டும் புல் த்ரூ பண்ணுறோம். இப்போ நம்ம இதில் நாலு லூப் இருக்கும் ஹூக்கில். இப்போ இந்த நாலையும் சேர்த்தாக்கில் மொத்தமாக புல் த்ரூ பண்ணிடுறோம். ஓகேங்களா? இதுதான். அப்புறம் ரெண்டு செயின் போட்டுட்டு திரும்பவும் இதே மாதிரி தான் போட போகிறோம். ரெண்டு, இப்போ மூணாவது இது ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலு பெடல் போட்டிருக்கோம். இன்னும் ஒரு பெடல் போடணும். ரெண்டு செயின் போட்டுட்டு அதே மாதிரி திரும்பவும் ஓகே போட்டுட்டு இப்போது ஒன்று ரெண்டு மூணு மூணாவது செயினில் விட்டு ஸ்லிப் ஸ்டிச் போட்டுக்கோங்க. சாரி, இப்போ லாஸ்ட் பெடல் போட்டோம் இல்லையா, போட்டுட்டு ரெண்டு செயின் போடணும். ஒன் டூ ரெண்டு செயின் போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மூணாவது செயினில் விட்டு ஸ்லிப் ஸ்டிச் போட்டுக்கோங்க. இப்போ இதில் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு பெடல் இருக்கும். ஓகேங்களா? ஸ்லிப் ஸ்டிச் போட்டுட்டு இப்போது நெக்ஸ்ட்டு இந்த ஸ்பேஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்குள்ளே விட்டு ஒரு ஸ்லிப் ஸ்டிச் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நாலு chain, one two three four, four chain போட்டுட்டு இதில் இப்போது நாலு டபுள் crochet, அதாவது மாடர்ன் டபுள் crochet போட போகிறோம். அதுக்கு எப்பவும் போல தான் இங்கே பாருங்கள், டபுள் crochet மாதிரியே போடுறோம். போட்டுட்டு ஃபஸ்ட்டு இந்த ஒரு யான் இருக்குது பார்த்தீங்களா, இதை மட்டும் புல் த்ரூ பண்ணுறோம். ஓகே, நெக்ஸ்ட்டு யான் ஓவர் பண்ணிவிட்டு ரெண்டு ரெண்டு யான், இந்த ஒன் டூ ரெண்டையும் ரெண்டு யானை புல் த்ரூ பண்ணுறோம். இப்போது நம்ம ஹூக்கில் ரெண்டு லூப் இருக்கும், இதை மூணாவது தடவை யான் ஓவர் பண்ணி புல் த்ரூ பண்ணிடுறோம். இதுதான் மாடர்ன் டபுள் crochet. இப்போ ஒன் போட்டிருக்கோம். இது நம்ம நார்மலாக உள்ள டபுள் crochet கொஞ்சம் லென்த்து அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? இதை வந்து எக்ஸ்டெண்டட் டபுள் crochet சொல்லுவாங்க. ஒன் பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒன்று, அடுத்து ரெண்டு, அடுத்து ரெண்டு. ஓகேங்களா? இப்போ இந்த நாலு செயினை சேர்த்து மூணு டபுள் crochet போட்டிருக்கோம், மாடர்ன் டபுள் crochet. இப்போது நாலாவது ஃபோர். ஓகே, ஃபோர் போட்டாச்சு. Next five, one two three four five, five போட்டுட்டு இப்போது மூணு chain, one two three, three chain போட்டுட்டு இதே சேம் பிளேஸில் விட்டு ஸ்லிப் ஸ்டிச் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? ஸ்லிப் ஸ்டிச் போட்டுட்டு நெக்ஸ்ட்டு இந்த பெடல் முடிஞ்சிருச்சா, இப்போது இதுக்கு அடுத்த இந்த பெடலுக்கு அடுத்து இருக்குல்ல இந்த ஸ்பேஸு, இதுக்குள்ளே விட்டு ஸ்லிப் ஸ்டிச் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதே மாதிரி நாலு செயின் அதுக்கப்புறம் நாலு modern double crochet, one two three அப்புறம் ஃபோர். ஓகேங்களா? ஃபோர் போட்டு மூணு செயின், ஒன் டூ த்ரீ, மூணு செயின் போட்டு அதே சேம் பிளேஸில் விட்டு ஒரு ஸ்லிப் ஸ்டிச். ஓகேங்களா? ரெண்டு போட்டாச்சு, ரெண்டு பெடலு. இப்போது நெக்ஸ்ட்டு அடுத்த ஸ்பேஸ்க்குள்ளே விட்டு ஒரு ஸ்லிப் ஸ்டிச் போட்டுட்டு இதே மாதிரி தான் நம்ம போட கண்டினியூ பண்ண போகிறோம். நான் அடுத்து எல்லா பெடலையும் போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். எல்லா பெடலையும் போட்டு முடிச்சிட்டேன். ஓகேங்களா? இதான் லாஸ்ட் பெடல் போட்டு முடிச்சாச்சு. இப்போது இந்த இடத்துல விட்டு ஒரு ஸ்லிப் ஸ்டிச் போட்டுக்கோங்க. ஓகே, நம்மளோட இந்த பெடல் முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு கொஞ்சம் தூரம் யானை விட்டு கட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ ஒயிட் கலர் யானை எடுத்து மேஜிக் ரிங் போட்டுக்கோங்க. ஓகே, போட்டுட்டு நாலு chain, one two three four, four chain போட்டு இதே மாதிரி modern double crochet, one next two three. ஓகேங்களா? மூணு நாலு செயின் போட்டிருக்கோம். அடுத்து மூணு மாடர்ன் டபுள் crochet போட்டிருக்கோம். போட்டு மூணு செயின், ஒன் டூ த்ரீ, மூணு செயின் போட்டுட்டு இந்த ரிங் இருக்குல்ல மேஜிக் ரிங், அதுக்குள்ளேயே விட்டு ஒரு சிங்கிள் crochet. ஓகேங்களா? அகைன் திரும்ப நாலு chain, one two three four, நாலு செயின் போட்டு மூணு modern double crochet, one two three. Okay, மூணு செயின், சாரி நாலு செயின், மூணு மாடர்ன் டபுள் crochet போட்டு மூணு செயின், ஒன் டூ த்ரீ, மூணு செயின் போட்டு மேஜிக் ரிங்லேயே விட்டு ஒரு சிங்கிள் crochet. சாரி, மூணு செயின் போட்டிருக்கோமா, அதை மேஜிக் ரிங்கில் விட்டு ஒரு சிங்கிள் crochet. ஓகே, ரெண்டு பெடல் போட்டிருக்கோம். இதே மாதிரி இன்னும் மூணு போடணும். ரெண்டு two three four, four chain, magic ரிங்கில் விட்டு மூணு modern double crochet, one டூ த்ரீ அப்புறம் மூணு செயின் போட்டு மேஜிக் ரிங்லேயே விட்டு ஒரு சிங்கிள் crochet. ஓகே, இதே மாதிரி இப்போ ரெண்டு பெடல் மூணு பெடல் போட்டிருக்கோம். ஒன் டூ த்ரீ, இன்னும் ரெண்டு பெடல் போடணும். அதை போட்டுட்டு உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன். ஓகே, இப்போது அஞ்சு பெடல் போட்டாச்சு. போட்டுட்டு மேஜிக் ரிங்கை நல்லா டைட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், டைட் பண்ண பிறகு ஃப்ளவர் வந்து இப்படி தான் இருக்கும். நல்லா டைட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு யானை வந்து கொஞ்சம் தூரம் விட்டு கட் பண்ணிடுங்க. ஓகே, இப்போது நம்ம ஃபஸ்ட்டு போட்டோம்ல அந்த ஃப்ளவர் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதோட சென்டரில் நீடில் விட்டு இந்த ரெண்டு லூப்பையும் இதுக்கு பின்னாடி கொண்டு வந்து சென்டரில் வச்சுருங்க. இந்த எக்ஸ்ட்ரா நம்ம இந்த இதை ஃபினிஷ் பண்ணோம்ல, இந்த பூவை ஃபஸ்ட்டு போட்ட இந்த கீழே உள்ள ஃப்ளவரை ஃபினிஷ் ஃபினிஷ் பண்ணும்போது லாஸ்ட்டாக நம்ம கட் பண்ணி விட்டோம்ல, அந்த யானெல்லாம் ஹைட் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த எக்ஸஸாக இந்த யானெல்லாம் நான் ஹைட் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், அந்த சென்டரில் ஒயிட் கலர் யானை விட்டு இந்த மாதிரி பின்பக்கமாக எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு இப்போ இது ரெண்டையும் சேர்த்து நம்ம இந்த மாதிரி முடிச்சு போட்டுக்கோங்க. நல்லா டைட்டாக நல்லா நாட் போட்டுக்கோங்க. சின்ன குழந்தைங்களுக்கு பொதுவாக லைட் கலரில் நம்ம ஒர்க் பண்ணோம்னா பிள்ளைங்களுக்கு நல்லாயிருக்கும். ஸோ அதனால தான் நான் லைட் கலர் யானா இதுக்கு நான் சூஸ் பண்ணேன். ஓகே, நல்லா பின்னாடி டைட் பண்ணியாச்சு. இப்போ இந்த சென்டரில் ஒரு பீட்ஸை நம்ம பேஸ்ட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஃபெவிகம் எடுத்து நான் வந்து ஃபேப்ரிக் க்ளூ தான் இதுக்கு யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஃபெவிகால் இருந்தால் கூட ஃபெவிகம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். லைட்டாக நடுவில் கொஞ்சமாக கம் வச்சுட்டு பீட்ஸை பேஸ்ட் பண்ணிடுங்க. உங்கள்கிட்ட இதுக்கு மேட்சாக இந்த கலரில் பீட்ஸ் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் இதில் வச்சு பேஸ்ட் பண்ணலாம். இல்லாட்டினா தைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் நூலை வச்சு அதில் சென்டரில் அதில் ஒரு சின்ன ஸ்டிச் போட்டு கூட ஜாயின் பண்ணி விட்டுடலாம். ஓகேங்களா? இப்போ இது கொஞ்சம் ட்ரை ஆகட்டும். அது ட்ரை ஆகட்டும். இப்போ நம்ம இது ரெண்டையும் ஜாயின் பண்ணுறதுக்கு பண்ணலாம். ஒரு சைடு வந்து யான் வந்து ஆல்ரெடி இப்படி சென்டரில் தான் இருக்குது. இந்த சைடு பார்த்திங்கன்னா யான் வந்து இந்த ஓரத்தில் இருந்தாலும் நம்ம ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். இதை வந்து நம்ம இப்போ சென்டருக்கு கொண்டு வந்துக்கலாம். ஓகே, இந்த மாதிரி சென்டருக்கு கொண்டு வந்துக்கோங்க. கொண்டு வந்துட்டு இது ரெண்டையும் இப்போ இந்த மாதிரி ஜாயின் பண்ணிக்கோங்க. அதாவது இப்படி சேர்த்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை இங்கிட்டு இழுத்து விட்ருங்க. இங்கிட்டு உள்ள யானை இந்த சைடு கொண்டு போயிருங்க. அதை அப்படியே திருப்பினீங்கன்னா திருப்பி ரெண்டையும் நாட் போட்டு விட்ருங்க. ஓகேங்களா? இப்போ பார்க்குறதுக்கு இது இப்படி தான் இருக்கும். இந்த இடத்துல நம்ம ஃப்ளவரை எனக்குள்ளே வச்சு அட்டாச் பண்ணிடுறோம். ஃப்ளவர் அட்டாச் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ரெண்டு நாட் ரெண்டையும் சேர்த்து முடிச்சு போட்டோம்ல, அந்த யானை ஹைட் பண்ணிடுங்க. ஹைட் பண்ணிட்டு காமிக்கிறேன். ஓகே, யானை ஹைட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஃப்ளவரை இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்கு ஃப்ளவர் எடுத்து இந்த ரெண்டையும் ஜாயின் பண்ணோம்ல, இந்த இடத்துல சென்டரில் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு அடியிலேருந்து ஹூக்கை இன்சர்ட் பண்ணிவிட்டு இப்படி எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு நூலை வந்து இந்த சைடு எடுத்துக்கோங்க. அதை இந்த கலர் நூலை, ஒயிட் கலரை வந்து இந்த சைடாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போது ரெண்டையும் சேர்த்து நாட் போட போகிறோம். ஓகே, இப்போ இந்த நாட்டை ஹைட் பண்ணிடுங்க. ஓகே, இங்கே நாட் போட்டுட்டு யானை ஹைட் பண்ணியாச்சு. நம்மளோட பேபி ஹெட்பேண்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ரொம்ப ஈஸியானது தான். இது வந்து six to twelve month baby வரைக்கும் யூஸ் பண்ணலாம். இதுலேயே zero to three month baby வரைக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு இது குட்டியாக இருக்குது. இதை நான் செஞ்சுருக்கேன். இது வந்து zero to three month baby வரைக்கும் யூஸ் பண்ணலாம். இது பாருங்கள், நம்ம பேபிக்கு வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இந்த மாதிரி தான் இதை நான் செஞ்சுருக்கேன். இதை வந்து ஈஸியாக குழந்தைங்களுக்கு போட்டு விடுறதுக்கு கஷ்டம் இல்லாமல் போடலாம். இதுலேயே இந்த ஸ்ட்ரிப்பு வந்து ஒயிட் கலரில் விற்கிது. நீங்கள் ஒயிட் கலரில் வாங்கி போட்டிங்கன்னா கலர் மேட்சாக இருந்துச்சுன்னா இது தெரியாது. என்கிட்ட ஒயிட் இல்லை, ஸோ அதனால் நான் பிளாக் கலர் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ வேணும்னா கமெண்டில் கேளுங்க. நான் ஜீரோ டு த்ரீ மந்த் பேபிக்கு எந்த சைஸில் போடணும்னு உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். இதை பாருங்கள், இதுலேயே இது வந்து கொஞ்சம் சின்ன சைஸ். ஓகே, உங்களுக்கு இந்த ஹெட்பேண்ட் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொல்லிக் கொடுத்துறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொல்லிக் கொடுத்ததில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்தாலோ இல்லைன்னா நான் சொல்லிக் கொடுத்தது உங்களுக்கு புரியலைனாலோ நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் என்னோடய குறைகளை நான் வந்து சரி பண்ணிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாட்டினா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடுற வீடியோலாம் உங்களுக்கு லைனாக நோட்டிஃபிகேஷன் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் அடுத்து வேறு ஒரு க்ரோஷேயில் உங்களை சந்திக்கிறேன். Okay friends, thank you, thank you for வாட்சிங்.